அப்புறம் சீமானை நான் விமர்சித்ததுக்கு காரணம் எனக்கு உரிமை இருக்குது. ஏன் உரிமை இருக்குன்னா, நான் வந்து எனக்கு வந்து என்னுடைய 7 தலைமுறை வரைக்கும் எந்த தலைமுறையுமே அரசியலுக்கு வந்தது கிடையாது. சீமானை எதிர்த்தும் என்னை வந்து இந்த மாதிரி எங்களுடைய தமிழ் தேசியத்தை பயணத்தை எழுச்சியை வீணாக்கிட்டாவளையே அப்படிங்கிற கோபத்தில் நான் திட்டியிருக்கிறேன். ஒருபோதும் கட்சியை திட்டினதே கிடையாது. சீமானை தான் திட்டியிருக்கிறேன். அன்னைக்கு நான் 2009 சீமான் தனியாக நிற்கிறேன், நான் நிற்கிறான்னு சொல்லிட்டு எப்படி வந்து ஆதரிச்சனோ அதே மாதிரி தான் மறுபடியும் வந்து இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் நம்மளை கைவிட்டாங்கன்னு நினைச்சோமோ அத்தனை பேரும் சீமானை எதிர்க்கிறானுங்க. அப்ப இது ஏன் பெரியார் மட்டும் காரணமா? இல்ல,
தமிழ் தேசியம் வளர்றதுக்கு திராவிடத்தை அழிச்சா வளருமா?
அடிச்சா வளரணும். அடிச்சா பிஜேபி வர்றாடா, தமிழ் தேசியம் வளரணும்டா. நான் தமிழங்கிறேன், நீ திராவிடங்கிற, அப்ப நான் ஒண்ணு அடிச்சா நான் தான் அது சொல்லலாம். டேய் இங்க அடிச்சா இங்க தான் வலிக்கும். தமிழ் தேசியம்னா முதல்ல என்னன்னு தெரியும். என் மொழியவே என்ன திராவிடமும் தமிழமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற. சரி ஒண்ணுதான், அப்புறம் ஏன் தமிழன் நீ வாழல உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் திராவிடம் மாத்தின? சங்கின்னு ஒரு வார்த்தை சொல்றானுங்க இல்லையா? அதாவது நீ தமிழ் தேசியம் பேசினா சங்கி. ஏன்னா வரலாறு வந்துங்கிறது என்னதுன்னா உன்னுடைய அடையாளம், உன்னுடைய வழிபாடு தான். அதை பேசுனா நீ சங்கி. இன்னைக்கு சத்தியமா சொல்றாங்க, இன்னைக்கு எவன் வந்து இந்திய தான் நான் இந்தியன்னு சொல்லிட்டானா அவன் சங்கி இல்ல. ஆரிய பிராமணர் அதே மாதிரி கம்பக்கு திராவிடம் எப்படி பொய்யோ அதே மாதிரி அந்த ஆரியமும் பொய். அதை சில முட்டா பாக்கல நாங்களும் ஆரியன்னே நினைச்சிட்டு இருக்கான். அந்த கல்சடைங்கிற சீமான வச்சு பெரியார் அடிச்சாதான் இந்த தமிழினத்துக்கே பெருமை.
Zhagaram Voice ரோலுக்கு வணக்கம். இன்றைக்கு இயக்குனர் கார்வண்ணன் அவர்கள் சந்தித்து சமகால அரசியலில் வந்து சீமான் அவர்களின் பெரியார் குறித்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு, அது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நீண்ட காலமாக திரு சீமான் அவர்களை வந்து விமர்சிச்சுட்டு வந்தீங்க. நீங்கள் தனியாகவே கட்சி ஆரம்பித்து சீமான் அவர்களுக்கு மாற்றாக தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கணும்னு சொல்லி நீண்ட காலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் சமீப காலமாக சீமான் அவர்கள் வந்து பெரியாரை விமர்சித்ததுக்கு பிறகு சீமானை ஆதரிக்கிறீங்க. என்ன, ஏன் அந்த காரணம்? அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளோ விமர்சனம் வச்சீங்க, இப்போ பெரியாரை வந்து அவர் விமர்சிச்சதும் சீமானுக்கு ஆதரவாக நிற்கிறீங்களே, என்ன காரணம்?
நான் முதல்ல நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் கட்சி ஆரம்பிக்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே நின்னவங்க ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க.
அதுக்கு உறுதுணையாக இருந்தீங்க,
அகரம் தமிழர் கட்சி ஆரம்பித்தாங்க. என்னை வந்து நீங்கள் கூட வாங்க அப்படின்னாங்க. நான் அவங்க கூட அந்த பேட்டி கொடுத்தாங்க இல்லையா, அப்போ நம்ம போனோம். மற்றபடி அது எந்த செயல்பாடுக்கும் நான் போகலை. ஏன்னா ஒரு எல்லாரும் வேலையை விட்டுட்டு செயல்படுத்துகிற அளவுக்கு அதில் ஆட்கள் இல்லை. அதனால் நம்ம போகலை. அன்னைக்கு ஒரு நாள் போனோம், அதுதான் தவிர வேறு எதுவுமே இது கிடையாது. நல்லா கட்சி. அப்புறம் சீமானை நான் விமர்சித்ததுக்கு காரணம் எனக்கு உரிமை இருக்குது. ஏன் உரிமை இருக்குன்னா, நான் வந்து எனக்கு வந்து என்னுடைய 7 தலைமுறை வரைக்கும் முன்னாடி இருந்தோம் இல்லையா, எந்த தலைமுறையுமே அரசியலுக்கு வந்தது கிடையாது.
அரசியலே இருந்தது கிடையாது.
அரசியலே கிடையாது. எங்களுக்கு அந்த அதுக்கான நேரமும் இல்லை. ஒரு உழைக்கிற சமூகமாக விவசாயமும் அது இது மாதிரி இருந்த சமூகம்னால அதனால் அவங்களுக்கு அதை விட்டுட்டு கால்நடைகள்லாம் விட்டுட்டு விவசாயத்தை விட்டுட்டு அவங்க யாருமே வேலை வெட்டி இல்லாத இருந்தால் தானே.
ஆமா, ஆமா. அரசியல் பேசுவாங்க.
ஆமாம், அதனால தான் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராவிடம் உள்ள உட்காந்துட்டு வந்துச்சு, இந்த அரசியல் பேசிட்டே இருந்துட்டான். ஏன்னா தமிழனுக்கு எல்லாருக்கும் வேலை இருந்தது. அப்போ அவன் வந்து வேலை இல்லாமல் வந்தான் வெள்ளைக்காரங்கிட்ட வேலை செய்யறதுக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறார்ல பெரியார், கேரளாவிலேருந்து வந்த நாயரும் ஆந்திராவிலேருந்து வந்த பிட்டி தியாகராயரும் கர்நாடகாவிலேருந்து வந்த நானும் இல்லைன்னா உங்களுக்கு நாதி கிடையாது, எந்த தமிழர் தலைவர் உங்களுக்காண்டி போராடுறேன் அப்படின்னாரு. இந்த
இது போல உங்களுக்கு அரசியல்
ஆமாம், இந்த மாதிரி அவங்கள மாதிரி இல்லாமல் எங்களுக்கு ஒரு உழைப்பு இருந்தனால எங்கள் குடும்பத்திலிருந்து இந்த மாதிரி யாரும் அரசியலுக்கு வரல. ஆனால் நான் ஏன் வந்தேன்னா 2009க்கு அப்புறம். ஏன்னா எனக்கு சிறு வயதுலேருந்து இந்த தமிழ் தமிழர் உணர்வு அதிகமாக இருக்கும். அப்போ நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு ஓட்டு கூட கிடையாது. நான் அது 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு ஓட்டு கிடையாது. ஆனால் என்னென்னா தமிழ் உணர்வு இயற்கையாகவே அந்த இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம வந்து படமே வந்து பார்த்திங்கன்னா நான் சிவாஜி கணேசன் ஐயா சார் படம் தான் பார்ப்பேன்.
தமிழ் குடிமகன்
எங்கள் ஊரில் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் தட்டில் நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது வந்து போடுவாங்க இல்லையா, அப்போ ரெண்டு கோட்டையில் கட்டுவாங்கல்ல, அதையே நம்ம பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா கலைஞர் வந்து எம்ஜிஆரை மலையாளின்ட்டார். அப்போ கருணாநிதி அவர்கள் தமிழர்கள், இது எம்ஜிஆர் மலையாளி பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு அந்த அறியாத வயசு. அப்போல்லாம் ஒன்றும் பத்திரிகை எங்கள் ஊரில் கிராமம் தானே, பக்கா கிராமம். அப்போ அந்த ஊரில் பேசுகிறவங்க இதெல்லாம் வச்சு எம்ஜிஆர் மலையாளியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கருணாநிதி தான் தமிழர்னு சொல்லிட்டு அவருக்காண்டி நாங்கள் வேலை செய்கிறோம். எங்கள் ஊர்லலாம் செருப்பாடிக்கு வருவாங்க, இவங்கெல்லாம் இந்த வயசில் அரசியல் தேவையா அப்படின்னு. அது போய் போய் கருணாநிதிக்கு ஓட்டு கேட்குறீங்களா அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா அவர் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னை அதுக்கப்புறம் 2009லாம் தெரிஞ்சுது யார் தமிழர், ஏன் தமிழராக அவங்க இல்லை அப்படிங்கிறது 2009லாம் தெரிஞ்சுது. அப்போ ஒருத்தன் போராடிட்டு இருந்தான். சிறைக்கு போனான்னு அப்போ அவன் தனியாக நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானாட்டு வாலண்டரியாக வந்து கூட நிற்கணும்னு போனேன். அப்புறம் மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சி வளர்ந்துட்டு வருது, நிறைய மக்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க வாக்கு செலுத்த. அப்போ அண்ணன் வந்து இவர் சீமான் வந்து கட்சியை கெட்டலை, பதவி போட்டு வரிசையாக கட்டிட்டா நம்ம கட்சி பெருசாக வந்திருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நம்ம அவர் போனோம்.
விலகி போனீங்க.
அதை நான் சீமானை எதிர்த்தும் என்னை வந்து இந்த மாதிரி எங்களுடைய தமிழ் தேசியத்தை அவருடைய பயணத்தை எழுச்சியை வீணாக்கிட்டா வழியே அப்படிங்கிற கோபத்தில் நான் திட்டியிருக்கிறேன். ஒருபோதும் கட்சியை திட்டினதே கிடையாது, சீமானை தான் திட்டியிருக்கிறேன். ஆனால் அதே சீமானை தான் இன்னைக்கு கொண்டாட போகிறோம்.
அதை ஏன் என்ன மாற்றம் உங்களுக்கு?
ஏன் மாற்றம்னா எதிரிக்கு அத்தனை பேரும் கதறான்ல. நாங்கள் வந்து 2009ல இப்போ இருக்கிற கட்சி அத்தனை கட்சி இருக்குல்ல, ஒரு கட்சி கூட இல்லையா அப்படின்னு ஆதங்கப்பட்டு அழுது கதற நாளுக்கெல்லாம் நான் ஒரு ஆள். ஈழத்தை அவ்வளோ பேர் கைவிட்டுட்டான்.
எல்லாரும் கை விட்டுட்டாங்க. ஏன் இந்த இன்னைக்கு இவ்வளவு தொலைக்காட்சிகள் எப்படி அவ்வளவு செய்தியை ஈழத்தை பத்தி போடுறாங்கல்ல, அன்னைக்கு ஒரு பைய காட்டலையே. ஏன் சீமான் இந்த ஈழத்தை பத்தி பேச ஆரம்பிச்ச பிறகு, பிரபாகரனை பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், கருணாநிதி அவர்களை திட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், மாயாண்டி குடும்பத்தாருக்கு வரதுல படத்துல சன் டிவில இருக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அதுல சீமான் வர ஒரு பாட்டை அப்படியே கட் பண்ணிருப்பாங்க.
அந்த இதே இருக்காது,
கட். ஆமா, சீமான் பேசின சீமான் இந்த காட்சியில் நடிச்சிருக்காங்க, ஒத்த காரணத்துக்காக அதை எடுத்திருப்பாங்க. அப்படி இருந்தது. ஒரு போதும் அந்த ஈழ பிரச்சனை. இன்னைக்கு பிரபாகரனை பத்தி, அங்குள்ள புலிகளை பத்தி, புலிகள் இருந்தாங்க, அந்த புலிகளுடைய நெருக்கத்துல இருந்தாங்க, எல்லாத்தையும் கூட்டு வந்து நீங்க இங்கிருந்து கண்டுபிடிச்சீங்க.
எல்லாரையும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
ஆனா அன்னைக்கு அவ்வளவு பேர் செத்து அழிஞ்சானே, அன்னைக்கு போராட்டத்தை கொடுத்து நின்றுட்டு தானே. ஒரு செய்தி போட்டீங்களா? இன்னைக்கு எடுத்து எடுத்து போடுறீங்களே, அன்னைக்கு போட்டீங்களா? அப்ப இன்னைக்கு எதிரிகள் அத்தனை பேரும் வந்து சீமானை வீழ்த்த நினைக்கிறீங்க இல்லையா? அப்பவும் அன்னைக்கு நான் 2009 சீமான் தனியா நிக்கிறான்னு சொல்லிட்டு எப்படி வந்து ஆதரிச்சனோ அதே மாதிரிதான் மறுபடியும் வந்து என்ன இவங்களை இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் நம்ம கைவிட்டாங்கன்னு நினைச்சோமோ அத்தனை பேரும் சீமானை எதிர்க்கிறானுங்க. அப்ப இது ஏன் பெரியார் மட்டும் காரணமா? இல்ல, பெரியார் மட்டும் காரணம் கிடையாது.
பெரியார் மட்டும் காரணம் இல்லை.
ஏன்னா அவங்க வந்து அவங்க ஆணி வேற அசைஞ்சிச்சு. எது மூலாதாரமா வச்ச இவங்க வளரல.
சீமான்
இப்போ திமுக கூடிய கூட்டணியில இருக்கிற கட்சிகளை நீங்க அத்தனை பேரும் எடுத்துங்க, தனியா நின்று ஓட்டு வாங்க சொல்லுங்க. இதுலலாம் சில கட்சிகள்லாம் சொல்லி இருக்குது, இத்தனை வருஷமா நான் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம், இன்னைக்கு வந்து சீமான் அங்கீகாரம் பெற்றுட்டான் அப்படின்னு. அப்போ அவ்வளவு நாங்கள் யாரெல்லாம் நாங்கள் வந்து நம்ம இனத்துக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு சீமான் எதிர்க்கிறாங்க. அதனால தமிழ் தேசியர்கள் எல்லாரும் சேர்ந்து சீமானை ஆதரிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இல்லை. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, திராவிட இயக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் புலிகளுக்கு நாங்க பண்ணாததையா வந்து சீமான் அவர்கள் பண்ணிட்டாரு, பெரியாரை ஏன் வந்து விமர்சிக்கிறவங்க வந்து ஒரு சங்கி, பெரியாரை வந்து நீங்க வந்து வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ் தேசியத்துக்கு இழுக்கா வரும் அப்படிங்கிறாங்களே.
ஆமா, இங்க வந்து முதல்ல சொல்லிடுறேன், அந்த சங்கின்னு ஒரு வார்த்தை சொல்றானுங்க இல்லையா? அதாவது நீ தமிழ் தேசியம் பேசினா சங்கி. ஏன்னா வரலாறு வந்துங்கிறது என்னதுன்னா உன்னுடைய அடையாளம், உன்னுடைய வழிபாடு தான். அதை பேசுனா நீ சங்கி. இன்னைக்கு சத்தியமா சொல்றாங்க, இன்னைக்கு எவன் வந்து இந்திய தான் நான் இந்தியன்னு சொல்லிட்டானா அவன் சங்கி. நீ கிறுக்கு வகையில இருக்கானுங்க. அந்த அளவுக்கு நான் யார சொல்றேன், மத்தியில ஆண்டுகிட்டு இருக்கிற ஆட்சியாளர் சொல்றேன். இந்த மாதிரி இந்தியன்னு சொன்னாலே இந்தியாவுக்கு ஆதரவா இருந்தாலே சங்கின்னு சொல்றான். அவன் வந்து அவன் தீவிரவாதி லிஸ்ட்ல எடுக்கணுமா இல்லையா? ஆனா நீ பாகிஸ்தானையோ சைனாவையோ ஆதரிச்சானா அவன் புரட்சியாளர் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்குது.
இல்ல, பெரியார் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி நாட்டிருக்காரு, பெண் விடுதலைக்காக போராடி இருக்காரு, தமிழுக்காக வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. அவரை போய் நீங்க எதிரியா நினைக்கிறீங்களா? எப்படி சொல்றீங்க?
சரியான கேள்விதான். தமிழுக்காக என்ன பண்ணியிருக்காரு? ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க.
திருக்குறளுக்காக மாநாடு போட்டிருக்காரு, தமிழ்நாடு தமிழருக்குன்னு குரல் கொடுத்துருக்காரு, அதே போல வந்து தமிழர்களுக்காக வந்து நிறைய இடங்கள்ல வந்து போராடி இருக்காருல்ல.
அதாவது தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொன்னாரு. அப்போ வந்து இந்த தென்னிந்திய கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பெல்லாம் வச்சிருந்துருக்கிறாங்க, அதுல எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ இவர் இந்த மாதிரி தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொன்னார் இல்லையா, உடனே அவங்கெல்லாம் வந்து தெலுங்கு அரங்கு கட்டிருக்காங்க. என்னங்க நீங்க நம்ம நல்லா இருந்துட்டு நீங்க வந்து தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு உடனே அதை அப்புறமா ஒரே மாசத்துல அதுக்கப்புறம் திராவிட நாடு திராவிட இருக்கேன்னு மாத்திருக்காரா இல்லைன்னு நீங்க செக் பண்ணி பார்த்து சொல்லுங்க.
இல்ல, அதே போல தமிழுக்காக அதாவது திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு வந்து மாநாடு நடத்திருக்காருல்ல.
திருக்குறள் மாநாடு எப்ப நடத்திருக்காரு? கடைசி மாநாடு நடத்திட்டு அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல என்ன சொல்றாருங்களா, கடைசி நேரத்துல அவர் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து சொன்ன வார்த்தை திருக்குறள் மலம்னு சொன்னது அப்போ. அப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்ன? மாறி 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 இது நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க நிலைப்பாடு என்ன? நீங்க யாரு? அப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கும் என்ன செஞ்சிருப்பீங்க?
இல்லை, ஏன் அவர் பெரியாரை வந்து திராவிடவாதிகளை வந்து தூக்கி பிடிக்க காரணம்னா, தமிழ் சமூகம் வந்து சாதிய கொடுமை, பெண் விடுதலை இதெல்லாம் பின்தங்கி இருந்துச்சு. பெரியார் வந்து தான் போராடி தான் இதெல்லாத்தையும் மீட்டு கொடுத்தாரு.
சரி, எங்க இருந்துன்னு சொல்லுங்க. ரெண்டு விஷயம் இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு விட தெரியாம இருக்குது.
தமிழகம் முழுக்க இருக்கு
முட்டா பயலுக சொல்லிட்டு இருக்கான், ஆண்ட பரம்புன்னு ஒரு வார்த்தை சொல்லுவானுங்க. எங்க ஆண்டிங்க, யார ஆண்டிங்க, எந்த சாதியை நீங்க ஆண்டிங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்கள்ட்ட பதிலே இருக்காது. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கு வந்து நான் வந்து சாதிய உரிமை ஒழிச்சேன், பெண் உரிமை ஒன்று வந்தேன், பெண் உரிமைக்கு நான் போராடினேன் அப்படி இப்படின்னு சொல்றது பூராமே பொய்.
சாதிய கொடுமை,
உங்களுக்கு தெரியும் இல்லை, ஒருத்தன் அன்னைக்கு போட்டு ஒரு சின்ன ஒருத்தன் அந்த சின்ன பையன் எடுத்து போட்டு பெரியாரை மொத்தமாக காலி பண்ணிட்டான். ஒரு புத்தகம் இருக்குது, ஒரு புத்தகம் இருக்கு அப்படில, பெண் அடிமை, அது என்ன மேரேஜ் மோரலா அப்படின்னு.
பெண்ணின் அருமையான புத்தகம், மேரேஜ் ஆஃப் மாரல்ஸ்.
ஆமா, அதுல அந்த புத்தகத்தோட சைஸை கூட மாத்தலாங்க, ஒரே ஒரு கலரை மட்டும் மாத்திட்டு அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காரு. இவர் பூராம வெளிநாட்டில் நடந்ததை அது இங்க நடந்ததாக அந்த புத்தகத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. இதை படிச்சுட்டு வந்து பின்னாடி இந்த முட்டாளுங்களா, இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இல்ல புலிகேசி படத்துல என்ன அண்ணா உங்களுக்கும் அந்த போட்டோவுக்கு சம்பந்தமே இல்லைன்னா பின்னாடி வர சந்ததிகளுக்கு இது தெரியாம போகுது. அதே மாதிரி அன்னைக்கு பேசி வச்சுட்டு போயிட்டாரு அவரு, பின்னாடி வர சந்ததிக்கு தெரியாம போகுதுன்னு. ஆனா உடைச்சு பார்த்தா பூரா போய்.
பூரா பொய்யா இருக்கு. ஒண்ணு கூட அவர் சிந்தனையில் உதிச்ச வரிகள் கிடையாது. தமிழன் வந்து காட்டுமிராண்டி சொன்ன வார்த்தையை தவிர, தமிழன் வேசிமோகன் சொன்ன வார்த்தையை தவிர வேற எந்த சிந்தனையும் அவர் இதுக்கு அவர் தலையில உதிச்சது கிடையாது. ஃபுல்லா காப்பி பேஸ்ட்.
இல்லை, இப்ப பெரியார் அவர்கள் வந்து தமிழை விமர்சிச்சுதான்.
அப்புறம் இன்னொன்று நீங்க சொல்ல, அந்த அப்ப நீங்க கேட்டீங்க, மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். விடுதலை புலிகளுக்கு தீக்கா செய்யாத மரியாதை ஆதரவாளர் செய்யாத, சரி சரி, நீ வந்து எப்ப பிரபாகரனுக்கு உதவி பண்ண?
ஆமா, தீகா சீமான் அவர்கள் பண்ணிட்டாரு கேக்குறேன்.
விடுதலை புலிகள் எப்ப உதவி பண்ண? வலுவா இருந்தான். நீ வேலை ஒட்டிக்கிட்ட பெருமை, உனக்கு ஒரு பெருமை பட்டுக்கிட்ட. விடுதலை புலிகளும் எல்லாரும் வலுவா இருக்கும்போது தானே இன்னைக்கு எல்லாரும் பார்த்து சந்திச்சீங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஒருத்தன் வீழும் போது கை கொடுக்கணுங்க, அவன் தான் புரட்சியாளன். நீங்க அவன் தான் ஸ்ட்ராங்கா நிக்கிறான், அத்தனை நாள் ஏற்று வந்து அடிக்கிற நிலைமையில இருக்கும்போது நீங்க எல்லாம் நான் உங்களுக்கு விடுதலை புலிக்கு அதை பண்ண இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. பேரறிவாளனா நீங்க எதுக்கு வந்து அவனை வந்து எங்க ஆளே தீக்காவுடைய உறுப்பினர் கிடையாது எதுக்கு சொன்னீங்க? விடுதலை புலி சப்போர்ட் பண்ணாங்கிற ஒரே காரணத்துக்காக தானே. அப்புறம் நாங்கள் தீக்கா பண்ணாதே, நான் மற்றவங்க பெரியார் பண்ணாதே, பெரியாரவாதிகள் பண்ணாதே, மற்றவங்க பண்ணிட்டான்னு சொன்னா சீமான் பண்ணிட்டான்னு கேட்டா, சீமான் ஈழப்போர் உச்சகட்டத்தில் இருக்கும்போது போயிட்டு இருந்தாங்க. இவங்க மாதிரி கிடையாது. இவங்க அங்க போனது பெருமைக்காண்டி. கடைசி நேரத்தில் நீங்க யாருக்கா சப்போர்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? யாரும் பண்ண இல்லையா? ஐயா வைக்கம் கொண்டு
இல்லை, இப்ப பெரியாரை எதிர்க்கிறது தமிழ் தேசியத்துக்கு சரியான நிலைப்பாடா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு சரியான பாதை நினைக்கிறீங்களா?
அதாவது உறுதியா சொல்றேன், இங்க வந்து வளர்ச்சிங்கிறது தமிழ் தேசியத்தை தவிர இனிமே எதுக்குமே கிடையாது. தத்துவம் இல்லாம ஒரு கட்சி வளர முடியாதுங்க. இன்னைக்கு அதிமுக ஏன் கிடையாது? அதுக்கு முன்னாடி ஒரு ஆளுமை இருந்தது. யாரு? ஜெயலலிதாவும் சரி, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆருங்கிற ஒரு பவர் இருந்தது. அப்போ நீங்க வந்து அந்த கட்சி இருந்தது. ஏன்னா அந்த கட்சியில இப்ப இவங்களாவது ஒரு புரட்டு, ஒரு பொய் புரட்டுங்கிற ஒரு திராவிடங்கிறத ஒரு தத்துவமா வச்சிருக்கிறானுங்க. அவங்கள்ட்ட அது கிடையாது இல்லையா? அப்படின்னு அந்த கட்சி ஆளுமை வச்சா இருந்தது. இன்னைக்கு ஏன் கரையுது? தத்துவம் இல்லை. எடப்பாடி முகத்துக்காண்டிட்டு மாதிரி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்கல்ல. அப்பதான் சொல்லணும் அவர்கிட்ட, அப்போ உங்க தத்துவத்தை உருவாக்கணும். தத்துவம் இல்லாம ஒரு கட்சி நிக்காது, காணாம போயிடணும். இப்ப வர நீங்க 2026
இல்ல, பெரியாரை எதிர்க்கிறது தமிழ் தேசியத்துக்கு ஒரு ஒரு நல்ல வழியான்னு கேட்கிறேன். பெரியாரை எதிர்த்தா
பெரியாருங்கிறது பெரிய தமிழ் தேசத்துக்கு பெரிய கேடா இருந்திருக்கிறாரு, தமிழர்களுக்கு பெரிய கேடா இருந்திருக்காரு.
தமிழ் தேசியத்தோட அடிநாதமே பெரியார் தான் சொல்றாங்க, திராவிடவாதிகள்லாம் சொல்றாங்க.
எப்படிங்க சொல்ல முடியும்?
தமிழ் தேசியத்துக்கு அடி.
இல்லை அப்படின்னு தமிழ் தேசியம்னா உங்களுக்கு முதல்ல என்னன்னு தெரியணும். தமிழ் தேசியம்னா முதல்ல என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நீ ஏன் என் மொழியவே என்ன திராவிடமும் தமிழமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற. சரி ஒண்ணுதான், அப்புறம் ஏன் தமிழன் நீ வாழல உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் திராவிடன் மாத்தின?
என் அடையாளத்தை மாத்தணும் அவன். இப்போ ஆரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவன் என்ன பண்ண அடையாளத்தை அவன் தான் அவங்களா ஆக்கி வச்சுக்கிட்டாங்க. கடவுள் எல்லாமே ஆமா எங்களுதான் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க.
அவங்களது
அது கூட அவங்க தள்ளதே பெரியார் தாங்கிறேன். ஆனா இவ அப்படி இல்லை. உனக்கு கடவுளே கிடையாது, உனக்கு நாகரிகமே கிடையாது, உனக்கு உடையே கிடையாது, உனக்கு இருப்பிடமே கிடையாது, உனக்கு மொழி கிடையாது, எந்த வரலாறும் உனக்கு கிடையாது, நீ தாழ்ந்தவன் பெரிய தாழ்ந்தவன் அப்படின்னு சொன்னது வந்து பெரியார். அந்த பெரியாரை கொண்டாடிட்டு ஒரு இனம் இழுச்சு பட முடியுமா? அது இந்த இனம் அடிமையில இருந்து செத்து போயிடலாம்.
ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்க, பெரியாரை ஒழிக்கிறது தமிழ் தேசியத்துன்னு கேட்குறாங்கன்னா, பெரியாரை ஒழித்து விட்டால் பாஜக உள்ள வந்துடும், இந்துத்துவத்துக்கு தீவிரமான எதிரி வந்து பெரியார் தான், பெரியாரை ஒழிச்சிட்டீங்கன்னா RSS இந்துத்துவ தத்துவங்கள் தான் அதிகரிக்கும் உங்களுக்கு.
கிழிச்சாங்க. பெரியார் ஒரு சங்கியா இருந்திருக்கிறாரு. பெரியார் பிஜேபி RS எதிர்த்தாட்டு எங்கேயாவது பேசியிருக்காரா? RSS ஆரியருக்கும் RSSக்கும் சம்பந்தம் என்ன?
ஆரிய எதிர்ப்பு, பிராமண ஆரிய பிராமண எதிர்ப்பு அவர்கிட்ட இருந்திருக்குல்ல.
இல்ல, ஆரிய பிராமணர் அதே மாதிரி கம்பக்கு திராவிடம் எப்படி பொய்யோ அதே மாதிரி அந்த ஆரியமும் பொய். அதை சில முட்டா பசங்களை நாங்களும் ஆரியன்னே நினைச்சிட்டு இருக்கான். யாரு அந்த குரூப்பும் ரெண்டுமே பொய். ரெண்டுமே பக்கத்துல இருக்க ஆந்திரான்னு வந்ததுதான். ரெண்டுமே பக்கத்து கர்நாடகால வந்தது, ரெண்டுமே பக்கத்துல கேரளால இருந்து வந்ததுதான், ரெண்டுமே இங்க தென்னிந்தியாவில இருந்து வந்தது தான் தவிர ஒண்ணு இங்க ரெண்டுமே இங்க உள்ளது கிடையாது.
திராவிடம் ஆரிய ரெண்டும் ஒண்ணுதான்.
அவங்க வந்துட்டு அவங்களுக்குள்ளே அடிச்சுக்காங்க. அதுக்கு அடியாளா இருந்திருக்கான் தமிழன். அந்த மாதிரி இவன் ஆறு பிஜேபி வந்துட்டு போகுது, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? என்ன கிழிச்சு போயிடும், என்ன அழிஞ்சு போயிடும்? கர்நாடகா அழிஞ்சு போயிருக்கா? மகாராஷ்டிரா அழிஞ்சு போயிருக்கா? இந்தியாவுக்கு வர்த்தக தலைநகரங்க பிஜேபி எல்லாம் இருக்காங்க அங்க அழிஞ்சு போயிருக்கா? இருந்துட்டு போட்டான். நீ வேண்டாம்டா, எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
எங்களுக்கு நீங்க திராவிடம் வேண்டாங்கிறீங்க.
முதல்ல பிஜேபி வரானா போறல அவன் போறானாங்கிறது அது அப்புறம். நாங்க தமிழ் தேசியம் வளரணும் அது மாதிரி நினைக்கிறோம்.
தமிழ் தேசியம் வளர்றதுக்கு திராவிடத்தை அழிச்சா வளருமா?
அடிச்சா வளரணும், அடிச்சா பிஜேபி வராடா, தமிழ் தேசியம் வளரணும்டா. நான் தமிழங்கிறேன், நீ திராவிடங்கிற, அப்ப நான் ஒண்ணே அடிச்சா நான் தான் அது சொல்லலாம். டேய் இங்க அடிச்சா இங்க தான் வலிக்கும், அப்புறம் எதுக்குடா நீ அவனை போய் வர? பூரா ஏமாத்துறது, படை மாத்துறது, பிஜேபின்னு சொல்லி அந்த பூச்சாண்டி கட்டுறது. இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணாங்க இவங்க? இஸ்லாமியர்களை துளுக்க திட்டி இருக்காரு அந்த ஆளு. அதுக்கு போய் இவனுக்கு கூட இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஒரு தமிழ் தேசிய மக்கள் தானே அவங்களும். அப்புறம் என்ன சொல்லணும்? டேய் மதமா நீ மாறி நிற்க, மற்றபடி நீ தமிழ் அப்படிதான் சொல்லணும். நீ வந்து துளுக்க, நீ இங்கே இருக்க, நீ இங்குள்ள ஆள் கிடையாது, நீ ஆப்கானிஸ்தான் போ அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? வடக்கு உலகம் பாகிஸ்தான் போகணும்னு சொல்லியிருக்கான், அந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
அதனால இந்த பெரியாரை வீழ்த்தாம இந்த இனம் ஒருபோதும் எழாது. அதுலயும் எனக்கு இப்ப வந்து உங்களுக்கு தெரியும், அவ்வளவு பேரும் சீமான என்ன முண்டுபோ அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. இங்க பேசாத கட்சி இருக்கா சொல்லுங்க? பேசாத ஊடகங்கள் இருக்கா? பேசாத ஊடகவாதிகள் இருக்காங்களா? பேசாத 200 ரூபா ஓப்பி இருக்காங்களா?
அதனால அவர்
பேசாத 200 ரூபா அண்டா இருக்குதா? சொம்பு அண்டா எதுவும் இல்லை. அப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க? சீமானம் மிக பிழையானவன், மிக கேவலமானவன், அவன் இப்படி இப்படி எல்லாம் சொல்றானுங்க. கேட்க கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா? பெரியாருங்கிற ஒரு கேவலமானவன் சீமான்ங்கிற அதை இவங்க சொல்றபடி, ஏன்னா நான் சீமானை நெருங்கி பழகினால எனக்கு சீமானை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இல்லைன்னா நாங்கெல்லாம் போயிருக்க மாட்டோம். ஆனா இவங்க கூற்றுப்படி பிழையான ஆளா இருந்தா கூட, கேவலமான ஆளா இருந்தா கூட, கல்சடையா இருந்தா கூட, அந்த கல்சடைங்கிற சீமான வச்சு பெரியார் அடிச்சாதான் இந்த தமிழினத்துக்கே பெருமை. அதுதான் பெருமை, அதுதான் வெற்றி. வேற ஒரு வீரன் வச்சோ இல்லைன்னா பெரிய தத்துவவாதி வச்சு அவன் அடிக்க கூடாது. இவங்க மாதிரி அடிக்கணும். அவரும் அன்னைக்கு பெரியார் இருந்தார் இல்லையா? எப்படி இவங்க பேசுற மாதிரி இன்னைக்கு பேசுறாங்களே சீமான, அத்தனையும் அன்னைக்கு பெரியாரா இருந்தார். இன்னைக்கு சீமான் தமிழ் தேசிய பெரியாருங்க.
சீமான் தமிழ் தேசிய
இன்னைக்கு தமிழ் தேசிய பெரியார, இந்த பெரியாரை வச்சு அந்த பெரியாரை அடிப்போம், அடிக்கிறாங்க மக்கள். உறுதியா நடக்கும். நீங்க இதுல பாப்பீங்க ஈரோட்ல.
இல்ல, பெரியாருக்கு சரியான எதிரி சீமான். ஏன்னா நீண்ட காலமா பாஜக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பெரியாரை வீழ்த்துறதுக்கு. சீமானை எப்படி சரியா நினைக்கிறீங்க?
இல்ல பிஜேபி வந்து பெரியாரை வீழ்த்துறதுக்கு எந்த இடத்த எல்லாம் முயற்சி பண்ணாங்கன்னு நீங்க ஒரு இடத்த சொல்லுங்க.
இல்ல விமர்சிப்பாங்கல்ல அங்கங்க அச்ராஜா எல்லாருமே
விமர்சிப்பாங்க, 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 அப்புறம் கூடிப்பாங்க. எப்படி எஸ் சார் பெரியார் எவ்வளவு காலமா பேசியிருக்காப்ல, எவ்வளவு காலமா பேசியிருக்காப்ல, அப்புறம் ரெண்டா கூடிட்டாங்களா இல்லையா? அதாவது அன்னைக்கு சொல்றாரு, பெருமையா சொல்றாரு. யாரு? ராஜாஜியும் பெரியாரும் எப்படி இருந்தாங்கன்னு. அதாவது எப்படி அவங்க பாருங்க, ஒரு இடத்த அவரோட தோட்டம் துறவு எல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சாராம். யாரு? பெரியாருடைய தந்தை. அது உண்மையானு தெரியல, ஆனா இப்ப எஸ் சார் சொல்றதை வச்சு சொல்றேன். பழனி ஆண்டவருக்கு எழுதி வச்சாப்லையா. அப்படியோ வந்து பெரியாருக்கு வந்து இதாகி போச்சான், ஐயோ நம்ம சொத்து போச்சே, நம்ம சொத்து போச்சே, எப்படியாவது என்ன எப்படியாவது திரும்ப மீட்கணும்னு. அப்புறம் ராஜாஜி வந்து சொன்னாராம், உங்க ஊர் தோட்டத்துள்ள ஒரு பழனி ஆண்டவர் கோயில் ஒன்று கட்டிருங்க, அந்த கோயிலுக்கு தான் எழுதி வச்சாருன்னு சொல்லி கணக்கு காட்டி அந்த பத்திரத்தை மாத்திருங்க அப்படின்னு. எவ்வளவு ஒரு செஞ்சிருக்காங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இங்க ஆரியம் வந்து இவனை வந்து வெளியில் போகணும்னு சொல்லிச்சுது. இவன் சொல்றான் பிஜேபி உள்ள வந்துருக்கிறான். ரெண்டு பேருமே நம்ம அது திராவிடத்தை ரொம்ப நடிப்பு.
சும்மா நடிக்கிறாங்க அப்படின்னு. அல்ல, பெரிய சீமான் தான் அதுக்கு சரியான ஆளுங்கிறீங்க. பேசி
அதாவது இந்த பிஜேபின்னு சொல்றீங்க இல்லையா நீங்க, இந்த ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம், அப்போ அவங்களே வந்து நாங்களே திராவிடம் தான் சொல்றாங்க. இவனும் திராவிடங்கிறான். ஆனா தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லல, நீ வெளியில போ அப்படிங்கிற.
ரெண்டு பேரையும்.
ஆமா, அப்படி இருக்கும்போது நீ வந்து அந்த அதை காட்டி அவனை காட்டி காட்டு ஒரு நேரத்தை என்ன சொல்லுவான் நீங்க? ஆமாடா விடுறா அவனை வந்து போட்டு அப்படி சொல்லுவானு சொல்ல மாட்டானா? வந்துகிட்டு இருக்கா இல்லையா? கடந்த தேர்தலில் 18% வாக்கு மேல வாங்கிட்டாங்களா இல்லையா? இன்னொரு 5% வாங்கிட்டா சீட்டா மாறிடும். அது சொல்றேன். அதனால இங்க வந்து இந்த பிஜேபி பயங்காட்டி இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் எதுவுமே நடக்காது. ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த இவங்க வந்து இவங்களுக்கு இந்த பழங்கதையே பேசிட்டு இருக்கானுங்க, அறிவு கட்டவனுங்க. அன்னைக்கு வந்து ஒரு பையன் போய் ரோஹித் சர்மா இன்னும் சில கிரிக்கெட் வீரர்களில் டெண்டுல்கர் உட்காந்துருக்காப்புல. ஒரு பையன் நேராக போய் டெண்டுல்கர்கிட்ட தான் கையெழுத்து வாங்குறான். சாரி தான் மன்னிக்கணும், ரோஹித் சர்மா தான் கையெழுத்து வாங்கிட்டு திரும்பி போயிட்டான். ஏய், அவ்வளோ பெரிய ஜாம்பான் பக்கத்தில் உட்காந்துருக்க. ஏன்னா அவனுக்கு தெரியாது டெண்டுல்கரை. ஏன்னா அவனுடைய காலம் சின்ன பையன். அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்க இளைஞர்களுக்கு இந்த பெரியார் மண்ணாங்கட்டி எதுவுமே தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சு அரசியல் எனக்கு தெரியாது, எல்லாம் சீமான் தெரியுது. அதனால சீமானை வந்து இவங்க வீழ்த்துக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் எப்பவுமே எல்லார்ட்டும் சொல்கிறது தான், சீமான் வீழ்த்துறதுக்கு அவனு சீமான் இல்லை. இன்னைக்கு அவன் கருணாநிதி, பெரிய கருணாநிதி. உங்களை எல்லாரும் வீழ்த்தாம அவன் போகவே மாட்டாப்புல.
எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க நன்றி.
நன்றி.